தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் காலி பணியிடங்கள் கொண்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் முக்கியமாக வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வேக்கன்சியை ஃபில் பண்ணுறதுக்காக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய வேக்கன்சியை ஃபில் பண்ணுறதுக்காக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு முக்கியமாக வந்து சென்னை, மதுரை, அதுவும் வந்து மாவட்ட வாரியாக வேக்கன்சி இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. முக்கியமாக சென்னையில் உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருந்தே தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர்த்து பெங்களூர்லேயும் உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பெங்களூர்லேயும் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பதினேழாயிரம் வேக்கன்சியில் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இருபத்தையாயிரத்துக்கு மேலே தான் சொல்லியிருக்காங்க. இதுலேயும் ஒரு சில போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஐம்பதாயிரம் சேலரி கூட சொல்லியிருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வந்து அதை சூஸ் பண்ணி கரெக்டாக வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, அதுவும் வந்து நீங்கள் நல்லா வந்து ஒரு ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே சேலரி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஜாப் பொறுத்தவரைய உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வருகின்ற ஜூன் மாதமே ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் தற்பொழுது இன்னைக்கு தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜூன் இருபத்தி நாலாம் தேதி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு மத்திய அரசு வேலை. இந்த மத்திய அரசு வேலையை பொறுத்தவரைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி தான் வந்து ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. இதற்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து வருகின்ற செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போவீங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு ஸ்டேஜ் நீங்கள் கரெக்டாக வந்து பாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இதில் வந்து உங்களுக்கு மூணாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான். அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சு வந்து உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது போட்டுருவாங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை வேணும் அல்லது வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தையாயிரத்துலேருந்து நாற்பத்தையாயிரம் வரை வந்து சொல்லியிருக்காங்க. ஐம்பதாயிரம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். டயர் ஒன் சிட்டியில் உங்களுக்கு ஜாப் கிடச்சிச்சு அப்படின்னா வந்து ஐம்பதாயிரம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து கிடைக்கும். இதற்கு எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா தான் இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நீங்கள் அப்ளை பண்ணவே முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்தவரைய பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக வந்து சேஞ்ச் ஆகும். லாஸ்ட்டாக வந்து எட்டாயிரத்தி நானூறு வேகன்சி எக்ஸ்பெக்டட்னு சொல்லியிருந்தாங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. பட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பதினேழாயிரம் வேகன்சி பார்த்தீங்கன்னா விட்டுருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் வந்து கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறு வேகன்சி வந்து இருந்திருக்கு. இதில் எந்தெந்த மாதிரியான ஜாப் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிட் டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் இருக்குது, இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் இருக்குது, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் இருக்குது, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்டில் இதில் ஜாப் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் அதர் போஸ்ட் இதில் தான் உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே வந்து வந்துடும். என்ன டிகிரி முடிச்சிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு வந்து கண்டிப்பாக ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிற பே ஸ்கேலில் இந்த கீழே பார்க்கக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் வந்து சேலரி கொடுக்குறாங்க. முக்கியமாக வந்து Assistant section officer group B லெவலில் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் இருக்குது. அதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேல கூட உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்குது. எலக்ட்ரானிக் டிபார்ட்மெண்ட்லையும் வேகன்சி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது குரூப் சி லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த குரூப் சி லெவலில் வரக்கூடிய போஸ்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சேலரி வந்து கிடைக்கிது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா வந்து இந்த இடத்துல பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் கிட்டக்க சேலரி வந்து கொடுக்குறாங்க. இதுவும் வந்து சேம் அதே மாதிரியே டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்லாம் சப் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ஐஏன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து வேலை கிடச்சிரும். அதே மாதிரி வந்து நர்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸருக்கான வேலை வாய்ப்பும் சொல்லியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஐ ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஆடிட் டிபார்ட்மெண்ட்டில் வேகன்சி வேணும், இல்லை அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேகன்சி வேணும் அப்படின்னா வந்து வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இதில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி முப்பதாயிரத்துக்கு மேலே வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து வேலை இருக்குது. போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வந்து போஸ்டல் அசிஸ்டன்ட் அல்லது சார்ட் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து வேகன்சி இருக்குது. இதே மாதிரி அப்பர் டிவிஷன் கிளர்க்குக்கான வேலை வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கான வேலை வாய்ப்பு இருக்குது. அது வந்து மிலிட்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் டிஃபென்ஸில் உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். டேக்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே என்ஐஏலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து வேகன்சிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஹையர் லெவல் போஸ்ட்டில் நீங்கள் ஸ்டார்டிங்கில் போய் உட்காரலாம். குரூப் சி லெவலில் இருக்குது, குரூப் பி லெவல்லையும் இருக்குது. குரூப் பி லெவலில் உங்களுக்கு ஹையர் லெவல் சேலரி இருக்குது. நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுதே கரெக்டாக வந்து அப்ளை பண்ணணும். சேலரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே அலோன்ஸ். இப்போ tier A city, tier B city, tier C C city, அதாவது மெட்ரோ சிட்டியில் இருந்தால் எவ்வளோ சேலரி கிடைக்கும், அலோன்ஸ் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயிலாக நீங்கள் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே அதான் கொடுத்துருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நெக்ஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. நூறுரூவா பே பண்ண வேண்டியிருக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ். பெண்கள் S C, S T, P W D candidate, ex service அவங்களாம் ஃப்ரீயாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸில் டயர் ஒன், டயர் டூ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அது ரெண்டுமே முடிக்கணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அந்த ரெண்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த டயர் டூலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேப்பர் இருக்கும். பேப்பர் ஒன் கம்பல்சரியாக எல்லாருமே வந்து அட்டன் பண்ணணும். எந்த ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் டயர் ஒன் எல்லாருமே அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் டயர் டூலேயே பேப்பர் ஒன் இருக்கும். அது கம்பல்சரியாக எந்த ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் அப்ளை பண்ணணும். பேப்பர் டூ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணீங்கன்னா பேப்பர் டூ வந்து நீங்கள் எழுத வேண்டியிருக்கும். இல்லை நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அல்லது வந்து அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பேப்பர் த்ரீ வந்து எழுத வேண்டியிருக்கும். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் வந்து அவங்க கேட்பாங்க, நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்போவே உங்களுக்கு இதெல்லாமே வந்து தெரிய வந்துடும்.
அதெல்லாம் கரெக்டாக சூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒனில் உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா reasoning, gen general intelligence, mathematics, English language, comprehensive, அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் அவேர்னஸ், இந்த டாப்பிக்லேருந்து வரும். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ், இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் அப்படிங்கிறது வரப்போகுது. எவ்வளோ மார்க் கேட்குறாங்க அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் கீழே இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு வருகின்ற இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு. Post office, railway department, N I A, C B I ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஜாப், அதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர். இப்போ ஏதாவது ஒரு முக்கியமாக ரைடு வர்றாங்க பார்த்தீங்களா, இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து ஒவ்வொரு ரைடுக்கும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஜாப் அப்படிங்கிறது வந்து டேக்ஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாப், அது ஒரு முக்கியமான ஜாப். போஸ்டல் அசிஸ்டன்ட், இது வந்து ஒரு முக்கியமான ஜாப். அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஒன் மந்த் டைம் இருக்குது. இன்னிலேருந்து ஒன் மந்த் டைம், இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க டேரெக்டாக வந்து நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்பொழுது கேட்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக வந்து பார்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃபோட்டோ சிக்னேச்சர் கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. அவங்க சொல்லக்கூடிய கைட்லைன்ஸ் படி வந்து மேக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் பேமெண்ட் கட்டிக்கலாம். எல்லாமே கரெக்டாக அப்படின்னு பார்த்துக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி, அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் கரெக்டாக பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்பொழுது யூஸ் பண்ணிக்கலாம். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் சொல்லியாச்சு. அதே மாதிரி இதற்கு எக்ஸாம் டயர் ஒன் எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா வருகின்ற செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதத்தில் கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ரிசல்ட் எப்போ விடுவோம் அப்படின்லாம் சொல்ல, பட் அட்மிட் கார்டு செப்டம்பர் மாதத்துலேயே உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரெண்டு எக்ஸாம் இருக்குது, ரெண்டுமே கிளியர் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு சேலரி கிடைக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.